கணேசாய நமக. முருகா சரணம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இன்றைய பதிவு சமரச சுத்த சன்மார்க்கத்தின் முதன்மையான பத்து கொள்கைகளை காண்போம். முதலாவது கொள்கை, கடவுள் ஒருவரே என்று அறிய வேண்டும். இரண்டாவது கொள்கை, எல்லோரையும் நம்மவர்களாய் சமத்தில் கொள்ளல் வேண்டும். மூன்றாவது கொள்கை, ஆன்ம நேய ஒருமைப்பாட்டு உரிமை வேண்டும். நான்காவது கொள்கை, உயிர் இரக்கமே கடவுள் வழிபாடு என்றறிய வேண்டும். ஐந்தாவது கொள்கை, பரோபகாரம் சத் விசாரம் ஆகிய ரெண்டு சாதனம் வேண்டும். ஆறாவது கொள்கை, மரணமில்லா பெருவாழ்வே மனித பிறப்பின் நோக்கம் என்று அறிய வேண்டும். ஏழாவது கொள்கை, வாழ்வில் நான்கு உறுதிப் பொருட்கள் பெற வேண்டும். எட்டாவது கொள்கை, உள்ளத்தில் மூன்று உணர்வு நிலைகள் வளர வேண்டும். ஒன்பதாவது கொள்கை, இறந்தவர்கள் உடலை எரிக்காமல் புதைத்தல் வேண்டும். பத்தாவது கொள்கை, கர்ம காரியங்கள் செய்யாமல் அன்ன விரயம் செய்தல் வேண்டும். நன்றி.